கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க. இந்த பயம் பயம் மட்டும் எப்பவுமே இருக்கவே கூடாது. பாத்தீங்களா? பாருங்க, இப்போ நான் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு ஆறு. இது ஒரு காட்டாறு. இதற்கு பின்பாக ஒரு மூன்று கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர்ல ஒரு அணை இருக்கிறதாம். அந்த அணை நிரம்பும் போது அணை கட்ட திறந்து விட்டாங்க, டேமை திறந்து விடுறாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல காற்றாற்று வெள்ளம் வரும். வெள்ளம் வந்து ஒரு மர உயரத்திற்கு போகுமாம். இப்போ தண்ணீர் குறைவாக இருக்கிறது, நான் இங்கே அமர்ந்திருக்கிறேன். ஆனா பாத்தீங்கன்னா இந்த காட்டாற்று வெள்ளம் வரும்போது எப்படி வரும்? சீறி பாய்ந்து கொண்டு வரும். அதற்கு முன்பாக யாராலும் நிற்க முடியாது. பார்த்திருக்கீங்களா? எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போகும். வாகனங்கள் வந்தால் அடித்து கொண்டு போகும். மிருக ஜீவன்கள் மான்கள் வந்தா அடித்து கொண்டு போகும். அது யாரையும் பார்க்காது இல்லையா? இந்த காற்றாற்று வெள்ளம் அப்படியே புரண்டு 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 போகும். பாறைகளை உருட்டி கொண்டு போகும். அதற்கு அவ்வளவு வல்லமை உண்டு, பலன் உண்டு இல்லையா? கர்த்தரை பற்றி கூட வேதத்துல சொல்லும் போது அவருடைய சத்தம் பெரு வெள்ளத்தின் இரைச்சல் போல இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஒரு பெரும் வெள்ளம் ஓடுனா எப்படி இருக்கும்? எவ்வளவு ஆழமாக எவ்வளவு வல்லமையாக அது ஓடும் பாத்தீங்களா? நம் வாழ்க்கையிலே நம் எதிர்பாராத நேரங்களிலே அநேக வெள்ளங்கள் இந்த மாதிரி சீறி பாய்ந்து வருகிறது உண்டு. மனிதர்களாய் வரும், மனிதர்கள் ரூபத்திலே வரும், மனிதர்களிடத்திலிருந்து வருகிற பிரச்சனைகளாக இருக்கும். வியாதி, எதிர்பாராத கடன் சுமை, திடீர்னு ஒரு பண பிரச்சனை, திடீர்னு ஒரு கடன் பிரச்சனை, திடீர்னு சொத்து பிரச்சனை, திடீர்னு ஒரு இடி வந்து விழுந்துடும், குடும்பத்துக்குள்ள ஒரு பிரிவினை, பிள்ளைகளுக்கு திடீர்னு ஒரு பிரச்சனை, பிள்ளைங்க சொல் பேச்சை கேட்கறதுல திடீர்னு ஒரு முடிவு எடுத்துரும், ஒரு பெரிய பிரச்சனை, இடி விழுந்து போய் நம்ம உட்கார்ந்துருப்போம் இல்லையா? சில பேர், சில நபர்கள் உங்க முன்னாடி எப்ப பார்த்தாலும் சீறிக்கிட்டே இருப்பாங்க, தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை கண்டாலே அவங்களுக்கு பிடிக்காது. பொதுவாகவே பாத்தீங்கன்னா யார் மேலே ஒளி இருக்கிறதோ, யார் மேலே வெளிச்சம் இருக்கிறதோ, இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சத்தை கண்டால் பிடிக்காது, வெளிச்சத்தின் பிள்ளைகளை கண்டால் பிடிக்காது. அது சகஜம்தான். அவர்கள் அநேக நேரத்திலே நம்மிடத்துல சீறி பாய்கிறது உண்டு, அந்த மாதிரியான காரியங்கள்லாம் நடக்கிறது உண்டு. ஆனா கர்த்தர் இன்று உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்க விரும்புகிறார். சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் அதிலே ஐந்தாம் வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சங்கீதம் பன்னெண்டு அதிலே ஐந்து பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார், அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாத்தீங்களா? அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு, அவள் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் அப்படின்னு. நம்ம சுகமா இருக்கிறதா யாருக்குமே பிடிக்கிறது இல்லை இல்லையா? நாம் நிம்மதியாக இருந்து விட்டா போதும், கொஞ்சம் சிரித்து பேசிவிட்டால் போதும், இந்த சமூகத்திற்கு பிடிக்காது. எப்படி இவங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே சந்தோஷம் என்பது சாதாரண விஷயம். கர்த்தர் நமக்கு கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிறார், சமாதானத்தை கொடுத்திருக்கிறார், நம்மளை சந்தோஷமாக வைத்திருக்கிறார். இதை பார்க்கும்போது சிலருக்கு பிடிக்காததான், சீருவார்கள், நிறைய காரியங்களை செய்வார்கள். நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க. முதலாவது மனிதர்களுக்கு பயப்படக்கூடாது. தேவையில்லாத பெரிய மனிதர்கள் வம்பு பண்றாங்களா, பயப்படாதீங்க. நீங்க முழங்கால் போடணும். நீங்க முழங்கால் போடும் போது கர்த்தர் என்ன செய்வார்? என்ன பிரதர் செய்வார்? நான் முழங்கால் போட்டா கர்த்தர் என்ன செய்வார்? உங்களுக்கு விரோதமாக சீறுகிறவர்கள் மேல் அவர் யுத்தம் பண்ணுவார், அவர்களை அடக்குவார் இல்லையா? அவர்களிடத்திலிருந்து உங்களை தப்புவித்து விலக்கி சீறுகிறவர்கள் மேலிருந்து உங்களை தனிமைப்படுத்தி உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். அதுதானே கர்த்தர் சொல்லுகிறார் இன்னைக்கு. அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து காத்து பாத்தீங்களா, ஒரு ப்ரொடெக்ஷன். இதுவே ஆங்கில மொழிபெயர்ப்புல சொல்லப்படுது, I will place him in the safety for which he longs. ஒரு சேஃப்டி, பாதுகாப்பு. கர்த்தர் உங்கள் மீது சீறுகிறவர்களிடத்திலிருந்து உங்களை காத்து பாதுகாப்பு தந்து உங்களை சேஃப்டியா வைத்திருந்து உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை தந்து உங்களை சுகமாக தங்க பண்ணுவாராம். அதனால காற்றாற்று வெள்ளம் போல வருகிற சூழ்நிலைகளுக்கு பயப்படாதீங்க. சூழ்நிலைகள் உருண்டு பிறண்டு மோசமாக வருகிறதா, உங்களை மூழ்கடிக்க பார்க்கிறதா, பயப்படாதீங்க. நீங்க ஒருவேளை கர்த்தரை அறியாதவர்களாக இருக்கலாம். இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா நீங்க இப்போது இயேசுவை அறிந்து கொண்டிருக்கலாம். அந்த இயேசு உங்களுக்கு வாக்கு தருகிறார். உங்கள் மீது சீறுகிற பண பிரச்சனை, பொருளாதாரம், வியாதிகள், நிந்தனைகள், பொல்லாத மனிதர்கள், கடன் பிசாசுகள், பொருளாதார பிரச்சனைகள், அதே மாதிரி பில்லி சூனியம், ஏவல், லொட்டு லொசுக்குன்னு எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு முன்பாக இருக்கிறது. எது உங்களுக்கு முன்பாக சீறி பாய்ந்து வந்தாலும் அவைகளிடத்திலிருந்து உங்களை காத்து உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு தருகிறார். ஆண்டவரை நோக்கி இன்று நம்ம ஜெபிப்போமா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். என் மீது சீறுகிறவர்களை நீர் அடக்கி பெருவெள்ளத்திற்கு என்னை தப்புவித்து அவைகளில் நான் சிக்கிக் கொள்ளாமல் புரளாமல் என்னை காத்துக் கொள்கிறதற்காக நான் ஸ்தோத்திருக்கிறேன். உம்முடைய வல்லமையான கரம் என்னோடு இருக்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. உமது கரத்தை நான் என்னை ஒப்புவிக்கிறேன் ஆண்டவரே. என் குடும்பத்தை ஒப்புவிக்கிறேன். நீர் என்னை பாதுகாவல் செய்கிறதற்காகவும் காத்து வழி நடத்துகிறதற்காகவும் ஸ்தோத்திரம். என்னை நீர் சுகமாய் தங்க பண்ண போகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.